காய் மாதிரியே இருக்குதாங்க்கா?
ஆ, மாதிரியாக இருக்குதுங்க.
பரவாயில்ல.
வெயில் வேறு, பங்குனி மாதம் வெயில்.
ஆமாம், ஈரம் கரெக்டாக இருக்குதுங்களா?
ஆ, இருக்குங்க.
மல்லிகா தூக்கி வளர்த்தனவாய நான்.
போய் போய் எடுத்துக்கணுங்க அவியில போய் போய் தக்கா பக்கம்
எப்படி பார்த்தீங்களா? அப்போ சின்ன பையனாக இருக்கல எவ்வளோ அழகாக இருந்துருக்கிற இருங்க.
குழந்தை ஓடி ஓடி எடுத்துக்கிட்டு வச்சிருப்பணுங்க அங்கே.
அதனால ஆ சிறு சருக்கு நானும் கலக்க வரைக்கும் போகணும்ல.
ஆ
செடி பிடிங்கி போட்டு செடி பிடிங்கி கூட்டி எங்கள் அம்மா கூட்டி போவு.
ரெண்டு மூணு கூட்டியாருவாங்க.
ஆ வாடா வாடா.
ஆமாம், போவையில் போய் காத்தா பள்ளிக்கூடம் போகிறக்குள்ள போய் ரெண்டு மூணு வாத்தி பிடிங்கி போட்டுறது.
பெரிய சண்டை பண்ணுவாங்க.
ஆஹா ஆ
ஆ
ஒரு பத்து வருஷம் வயல் எல்லாம் போய் பிடிச்சி போட்டு பள்ளிக்கூடம் ஓடணும்.
பள்ளிக்கூடம் ஓடணும். சின்ன பையனாக இருக்கையில் நேரமே ஆறு மணிக்கு போயிங்கன்னா அம்மா சொல்லிவிடு, தென்னை மரத்து நேரில் இது போய் பிடிங்கி போட்டுறாத, எச்ச கொஞ்சம் எட்ட போ.
கொஞ்சம் எட்ட போ. ஆ
வெயில் போய் உட்காந்துருக்கணுங்க.
பிடுங்கிட்டு மறுபடியும் சாப்பிட்டு
ஆ
அப்புறம் லீவ் இருந்த அன்னைக்கு கூட்டியாந்துருவாங்க.
பள்ளிக்கூடம் ஓடுறது.
லீவ் அன்னைக்கு கூட்டி வந்துரு.
ம் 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 அப்போல்லாம் நல்லா பாடு விட்டுருப்பாப்புல.
லீவ் அன்னைக்கும் கூட்டியாந்துருவாங்க.
ஆ அண்ணா அன்னைக்கெல்லாம் மாலா வேலை செஞ்சனா.
ம் தண்ணி மோட்ரு விட்டா.
ஐயோ கவனிச்சு விட மாட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம்,
ஆமாம்,
வேலைக்கு வேலைக்குன்னு கூட்டியாந்துருவாங்க.
வேலைக்கு கூட்டி வந்துடுவாங்க. இது ஒரு அருமையான நிழல் குடைங்க. இது இப்போ கடலக்காய் உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மூணு தென்னை மட்டை வச்சு மேலே அந்த கடலக்காய் செடி, நம்ம கடலக்கொடின்னு சொல்லுவோங்க, அந்த கடல செடி எடுத்து மேலே வச்சுருவாங்க. கொஞ்சம் நிழல் வருமுங்க. அந்த கொஞ்சம் நிழலுக்காக, அதாவது சூரியனோட தாக்கம் கொஞ்சம் கணக்குங்க.
கம்மியாக
நம்ம அண்ணா கடலை சாகுபடி பண்ணியிருக்காரு. எத்தனை ஏக்கரால் பண்ணியிருக்காரு, எவ்வளோ செலவாச்சு, இப்போ எத்தனை நாள் அறுவடை செய்கிறாரு அப்படிங்கிற பற்றி தான் முழு வீடியோங்க. நீங்கள் இந்த வீடியோ வெளியே, அதாவது நிறையா விவசாயி எல்லாத்துக்குமே இது தெரிஞ்ச மெசேஜ் தானுங்க, ஒரு தெரிஞ்ச தகவல் தான். புதுசாக பார்க்குறவங்களுக்கு, விவசாயம் அல்லாதவங்களுக்கு ஒரு ஒரு ஏக்கர், ஒரு சுமார் ஒரு ஏக்கர் நிலக்கடலை சாகுபடி செஞ்சால் எப்படி சாகுபடி செஞ்சு எப்படி எடுக்கிறாங்க, எவ்வளோ செலவு வரும் அப்படிங்கிறத பற்றியான முழு தகவல் தான் இதுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விவசாயம் விவசாயம் சார்ந்த தகவலை நம்ம சேனல் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க நிலக்கடலை சாகுபடி பற்றி தெரிஞ்சுக்கலாமுங்க. எவ்வளோ காடு போட்டுக்கிறோம்ண்ணா சொட்டு நீர்?
ஒரு ஏக்கரா சொட்டு நீர்
கரெக்டாக இப்போ எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா?
நூறு நூறு நாள்.
கரெக்டாக நூறு நாள். காய் மாதிரியாங்கண்ணா?
காய் ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் புழங்கிருச்சு. செடி புழங்கிருச்சு.
செ செடி பழக்கமா?
செடி புழக்கம், செடி அடர்த்தியாக இருந்தால் பரவாயில்ல.
சரி சரி. ஆ
செடி கொஞ்சம் புழக்கமாக போனதுனால காய் குறைவு தான்.
ஆடா, நாட்டு காய் அது ஆஃபீஸ் காயாங்கண்ணா?
ஆபீஸ் கோட்டு கோட்டு.
கோட்டு ஆஃபீஸ் காய்
ஆமாம், நாட்டுக்காய் வந்து இவ்வளோ பெருசு வராது.
இவ்வளோ பெருசு வராது.
ஆமாம், இது காய் கொஞ்சம் பெருவனை வருதில்ல.
சரி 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 சரிங்கண்ணா. எத்தனை நாளைக்கு காய வைக்கணுங்கண்ணா?
நாலு நாள்
இந்த வெயிலுக்கு நாலு நாள் போகுது.
நாலு நாள் போடும். நாலு நாள் அஞ்சு நாள்.
சரி சரிங்கண்ணா. விதைக்காய் எவ்வளோக்கு வாங்கினீங்க?
விதை விதைப்பருப்பு கிலோ நூற்றி நாற்பது ரூபா.
விதைப்பருப்பு விதைப்பருப்பு எவ்வளோக்கு வாங்கினீங்க? நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி போட்டோம்னா நூறு கிலோ.
டேரக்டில் ஓட்டா நூறு கிலோ, ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபாய்னு வாங்கினீங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்கண்ணா. களை வெட்டினீங்களா?
ம் களை வெட்டுறதுக்கு ஐயாயிரம் ரூபா வந்துருச்சு.
களை வெட்டுற ஐயாயிரம் வந்துருச்சு.
ஆமாம். ம்
அப்படியே அப்போ இது முதல்ல குச்சி போட்டுருந்தாங்கண்ணா.
குச்சி போட்டு இருந்தது.
சரி, இப்போது உரம் வச்சதெல்லாங்கண்ணா செலவு சுமார் எவ்வளோ வந்திருக்கு?
உழவு உரமா உழவு கூலியே கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா வந்துருக்கு.
ஆ, உழவு கூலி எவ்வளோ வந்தது முதல்ல? மூன்று மூவாயிரரூவா.
ம் ரெண்டு அளவு டிராக்டரில், ரொட்டாவேட்டரில் ஒரு மூணு ரூபா, ஒரு ஆறு ரூபா வந்துருச்சு.
ரெண்டு உழவு ஓட்டுனீங்களா?
ஆறு ரூபா வந்துருச்சு.
ஆறுரூவா வந்துருச்சு. ஓ, இந்த உழவே ரெண்டு கலப்பை, அப்புறம் ரொட்டவேட்டர் ஒரு உழவா?
ஆமாம் ஆமாம், ரொட்டா ரெண்டு அளவு, அப்புறம் கலப்பையில் ரெண்டு அளவு.
ஆ, ரெண்டு உழவா. அப்புறம் போடுறப்போ போடுறப்ப அந்த டிராக்டர் கூலிங்கண்ணா
போடுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏக்கருக்கு.
ஏக்கராவுக்கு.
ம்
ஓ சரிங்கண்ணா. உர செலவு எவ்வளோ வந்ததுங்கண்ணா?
உரச்செலவு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
நூறு நாள் கரெக்டாக நூறு நாள்.
நூறு நாள் மருந்து, மூணு மருந்து, ஒரு மருந்துக்கு ரெண்டாயிரத்தி ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மருந்துக்கு செலவு.
ஓ, மூணு மருந்து அடிச்சிங்களா? அடி மருந்து கூ மருந்து வாங்கினது அடி கூலி எல்லாமேவா?
ஆமாம் ஆமாம்
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணு மருந்து, அதில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போச்சு.
ஆமாம். ம் அதில் ஏழ்ரை.
பொறிக்கிறதுக்கு எவ்வளோண்ணா ஆகும் சுமாராக செலவு?
பொறிக்கிறதுக்கு மூட்டைக்கு ஐநூறு.
மூட்டைக்கு ஐநூறுரூவா.
ம்
எத்தனை மூட்டை ஆகும்னு தெரியல.
தெரியல பொறிக்க.
சொட்டு நீர் பரவாயில்லைங்கண்ணா, ஓரளவுக்கு தண்ணி கரெக்டாக பாஞ்சு கரெக்டாக பாஞ்சிக்குதாங்கண்ணா.
சொட்டு பரவாயில்ல பரவாயில்ல காஞ்சிக்குது. மண் இருக்கிறதில்ல, மண் அளவுக்கு அப்படியே இருக்குது.
ஓ, அந்த மண் நிலக்கு அப்படியே இருக்குது.
பிடுங்குறதுக்கு நல்லாயிருக்கு.
Right right.
பாத்தியில் வாங்கினா காடு கெட்டியாகி இறுகிடுது
ஆமாம் ஆமாங்கண்ணா, தண்ணி மாறி விட்டு கட்டும்னா மடமடையாக கட்டும்னா அந்த கால் பொதுவது இப்போ அப்படியே இருக்குது இன்னுமே.
தண்ணி மாறி. ஆமாம், இது வந்து நல்லா பொது பொதுன்னு நல்லாயிருக்கு. அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது. இன்னும் மண் அதே இது.
அந்த பருப்பு போட்டாப்போ எப்படி இருந்தோ அதே மாதிரியே அது இருக்குது. ஒரு நாளைக்கு எத்தனை மூட்டை பொறிப்பீங்க?
நாங்கள் இப்போ ரெண்டு மூட்டையும் பொரிப்போம்.
ரெண்டு மூட்டை. நீங்களே பொறிக்க போ பிடிங்கி போட்டு?
ஆ, பிடுங்கி போட்டு பொரிச்சிடுவோம்.
சரி, ரெண்டு மூட்டை பொறிச்சிருவீங்க.
ஆ
காய் மாதிரியே இருக்குதாங்க்கா?
ஆ, மாதிரியாக இருக்குதுங்க.
பரவாயில்ல. எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஏழு ஏழரைக்கெல்லாம் வந்துடுவோங்க.
ஏழு ஏழரைக்கு வந்துடுவீங்க.
வந்துடுவோம்.
நைட்டு மத்தியானம் சாப்பாடு, காலையில் சாப்பாடு
ஆ, நாங்கள் சா சாப் பசியான சாப்பிட்றதுக்கு போயிடுவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு போகிறது தான்.
சாயங்காலம் வீட்டுக்கு போகிறது. சாயந்தரம் எத்தனை மணி வரைக்கும்?
ஒரு அஞ்சு அஞ்சரை வரையில் இருப்போங்க.
அஞ்சரை வரைக்கும் இருப்பீங்களா?
ம்.
இன்னும் வெயில் தான் கொஞ்சம் கடுசுங்க.
அடுத்து அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, செஞ்சுட்டே இருக்கிறனால தெரிவிக்கிறது இல்லைங்க.
தெரிவிக்கிறது இல்லை.
அப்புறம் வெயில் வேறு, பங்குனி மாதம் வெயில்.
ஆமாம்.
ஆ
இந்த நம்ம சிவிரி கம்பெனி கொண்டு வருவீங்களா?
ஆமாம், புதன்கிழமை தான் ஏலம்.
பொங்கலம் வேலை.
ம்
ஆ, இந்த இந்த வாரம் கொண்டு போக முடியாது. ரெண்டு வாரம், ஒரு நாலு நாள் காய்,
இந்த வாரம் ஆகாது,
கொஞ்சம் காய.
நாலு அஞ்சு நாள் காயும்.
நாலஞ்சு நாள் காயணும்.
ம்
ம், கிலோ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வரைக்கும் போகுது இப்போ.
ஆமாம், எழுபது அதிக விலை அவ்வளோதான், எழுபத்தி ரெண்டு ரூபா.
ம்,
காய் நல்லா இருக்கணும், பருப்பு நல்லா இருக்கணும்.
பருப்பு நல்லா இருக்கும்.
ஆமாம், பருப்பு தரமாக இருந்தால் தான் அந்த ரேட்டு, இல்லைன்னா கம்மியாக தான் போகும்.
சூப்பராக இருக்காண்ணா பருப்பு.
ஆ, பருப்பு ஓரளவுக்கு நல்லா தேர்ச்சியாக தான் இருக்குது. பருப்பு நல்லா முதிர்ச்சியாக தான் இருக்குது.
ம்,
ஓலம் ஒரு எழுபத்தி ரெண்டு ரூபா ஓலம்.
எழுபத்தி ரெண்டு போகலாம்.
ம்
எண்ணெய் ஏற்றக்கு எடுத்து வைப்பீங்களா?
ஆ நேற்றுக்கு எடுக்க எடுத்துக்குவோம்.
ஆ
காஞ்சதுன்னா நாமளே சொந்த சொந்தமாக அடித்து காய வச்சு ஆட்டிக்கலாம்.
எடுத்து நாமளே போய் இப்போ அடித்து கொண்டு வந்து. ஆ
நல்லாயிருக்கு. கலப்படம் இல்லாமல் எண்ணெயாக இருக்குமில்ல.
நல்லாயிருக்கு.
ம் இல்லைன்னா அது கலப்படமாக வரும்.
ம் தோஜ எண்ணெயை வச்சுக்கலாம்.
ஆ இது வந்து கலப்படம் வராது.
ம் ஏன்னா செடியை அப்படியே தீயில் ஓடி சுட்டுனா அருமையாக இருக்குமே.
ஆ அருமையாக இருக்கும். வேவிச்சும் திங்கலாம்.
வேலை வேவிச்சிங்கிற கூட பச்சை காயாக பிடிங்கிட்டு போய் ஆ ஒரு நாலு நாலு மட்டையை போட்டு சுட்டு தின்னா.
ம் ஏ இப்போ கொண்டு ஆ வேவிச்சும் சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும்.
ம் இதே ஒரு மூட்டையாங்கண்ணா?
ஆ இதுதான் ஒரு மூட்டை.
இதே ஒரு மூட்டை காய் அரு மூ ஒரு மூட்டை அளவு ஐநூறுரூவா.
இது அளவு ஒரு மூட்டை. ஆமாம், ஐநூறுரூவா.
ம் இது கொண்டு போய் காய வைக்கிறோமில்லைங்கண்ணா?
ஆமாம்,
ம் முக்கால் சாக்கு ஆயிருமா?
முக்கால் சாக்கு வந்துடும் வந்துடும் கண்டிப்பாக குறையும்.
முக்கால் சாக்கு வந்துடும் கண்டிப்பாக குறை.
காஞ்சா குறையும்.
ஆனால் பரவாயில்லைங்கண்ணா, இந்த காலத்தில் நீங்கள் வந்து துணிஞ்சு கடலக்காயாவை கடலக்காய் சாகுபடி பண்ணுறது.
அதாவது போ இல்லாமல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் எல்லாம் பணப்பயிராக போகிற போது போகிற.
ஏன்னா நல்லா படப்பயிராக போகும்போது அதுவும் நட்டம் வர்றதுனால கடலக்காயெல்லாம் மூணு மாதம் வெள்ளாமல் உழவு கூலி அடுத்து இன்னொரு வெள்ளாமை பண்ணணும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன பண்ணுறீங்க?
இன்னும் சும்மா தான் காடு பணம் தான்.
சும்மா தான் கிடக்கிறதா?
ம் சோளங்குது கொட்டை ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பயந்துக்கிட்டு தான் உழவு கூலி அடுத்தடுத்து ம அதுக்கு தான் நம்ம டக்குன்னு குச்சி கிழங்கு கரும்புன்னு போயிடும்.
அது இப்போ அது வருஷம் ஒரு வருஷத்துக்கு உழவு இல்லை, உழவு கூலி இல்லை, ஆள் கூலியுமே அவங்களே பிடுங்கி எடுத்துக்கிறாங்க.
உழவு கூலி இல்லை, கூலி எடுத்துக்கிறாங்க.
இது வந்து பிடுங்குற ஆளுக்கு பெரிய சிரமம்.
ஆமாம் ஆமாம், ஆள் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து ஒரு கிலோ வந்து இன்றைக்கி வந்து நம்ம பொரிச்சு கொண்டு போய் விற்கும்போது காய வச்சு ஒரு நாலஞ்சு நாள் காய வச்சு போடும்போது எழுபத்தி ரெண்டு ரூபா சும்மா சராசரி விலை.
ம் ம்
நீங்கள் ஒரு ஏக்கரா சுமார் எத்தனை கிலோ வருங்க?
ஆமாம். ஒரு ஆயிரத்தி முந்நூறு கிலோ வந்தது வந்தது இப்போ அவ்வளோ வராது, ஒரு ஏழு குதி வரும்.
மூணு கிலோ ஆயிரத்தி முந்நூறு கிலோ வந்ததுங்களா? சரிங்கண்ணா. ஏழு ஊதினாங்கண்ணா சுமார்
சுமார் கிலோ பார்த்தீங்கன்னா எட்நூறு கிலோவே வராது.
எட்நூறு கிலோவே வராதுங்கிறீங்களா?
கிலோவே வராது. எட்நூறு கிலோவுக்கு உள்ளதான் வரும்.
எட்நூறு கிலோ தான் வருமா? சராசரி விலைன்னா விளைச்சல்னா எழுநூறு கிலோ தான் வரும்.
எழுநூறு கிலோ தான் வரும்.
சரி சரி சரிங்கண்ணா. இது ஈல்டில் இல்லை.
இல்லை. ஆமாம், அது என்னது இல்லை, காட்டுலேயே சரியாக ஆமாம், எல்லாமே.
என்ன பருவநிலை மாற்றம்ங்கிறீங்களா? என்ன எல்லா வெள்ளாமையுமே குறைஞ்சிருச்சாங்கண்ணா. எள்ளு வந்து சராசரியாக போன வாரம் இப்போ கேட்டால் நான் எனக்கு தெரிஞ்ச நான் ஏக்கரா முந்நூற்றம்பது கிலோ எடுத்துருக்கிறேன்.
ஆமாம், நானூறு ஐநூறுலாம் எடுத்துருக்குறாங்க. நாங்களே நானூறுல எடுத்துருக்குறோம்.
நானூறு ஐநூறு நீங்களே நானூறு எடுத்துருக்கீங்களா?
ஒரு ஏக்கர் ம் ஏக்கராவுக்கு நானூறுலாம் வந்தது.
இல்லை சரிங்கண்ணா.
இப்போல்லாம் ஏக்கராவுக்கு இரநூத்தம்பது முந்நூறு அவ்வளோதான் வருது.
முந்நூறு நூற்றம்பது அவ்வளோதான் வருதுங்கண்ணா.
ஆமாம், எல்லாம் முந்திய மாதிரியெல்லாம் எதுவும் வர்றதில்ல.
இல்லை
கடலே அதே மாதிரி தான். பத்து புதியெல்லாம் இந்த காடு வந்த காடு இப்போது ஏழு பொதி வரும்.
அதான் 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 ஆ வருது.
ஏழு பொதி வரும் காஞ்சதுன்னா.
அதான் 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 அதாங்கண்ணா. ஈரம் கரெக்டாக இருக்குதுங்களா?
ஆ இருக்குங்க. ஒரு ஒரு பக்கம் தான் இங்கே தண்ணி பாயிறதுக்கு வர மாட்டேங்குது.
ஆ ஒரு பக்கம்.
இல்லைன்னா கரெக்டாக.
சாப்பிட்டாச்சா இல்லைங்களா?
இன்னும் இல்லைங்க.
மேல்தான்
அது பன்னெண்டு மணி ஆகும் சாப்பிட்றதுக்கு.
காலேஜ் சாப்பாடே பன்னெண்டு மணி ஆகி போயிருமா?
ஆமாங்க.
போங்க.
டீ வேறு கொண்டாந்து தரலைங்க இன்னும் காட்டுக்காரரு.
ஏன்னா அண்ணா ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? டீயை போய் வாங்கிக்காங்க. ஆ
வேறு நண்டு வேறு.
ஏன் விஜய் அல்லா டீ வரலைங்கிறாங்க. அப்புறம் டீயை அது வெயிலுக்கு ஒரு மாதிரி டீ குடிச்சாதான் ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ
குளுக்கோஸ் போட மாதிரி இருக்கு.
மரமா டீ இந்த வெயிலுக்கு டீ ஆகாது.
நாங்கள் டீ எத்தனை வெயிலாக இருந்தாலும் டீ நாங்கள்.
நாங்கள் நாங்கள் குடிப்போம், நாங்கள் குடிப்போம் டீயே.
ஆமாங்க.
மத்திய நேரம் ஒரு வட்டம் ஒரு டீ குடித்தாலே போதும்.
ஆ
அது மத்தியான நேரம் நாங்களாம் ரெண்டு நேரம் குடிச்சாதே
ஏன்னா அதிக சுகர் இருக்குதா,
அதே பழக்கமாயிருச்சு.
பழக்கமாயிருச்சுங்க. ஆ
வாய் கீழே போகுது.
நாங்கள் அதெல்லாம் பார்த்துக்குறோம், நீங்கள் டீயை வாங்கி கொடுங்க பார்த்துக்கலாம்.
ஆ டீ வாங்கியாந்து கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆ ஏண்ணா அண்ணா ஏங்கண்ணா இது என்ன ஒவ்வொன்றும் முளைப்பு வந்துட்டுதா?
நிறைய நின்று நின்று போச்சா.
அதை முளைப்புத்துறோம்.
அது முளைச்சி நாளானோன்னா அப்புறம் இந்த நோய் செடியெல்லாம்
இல்லை ஆள் கிடைக்காதனால அப்புறம் இப்படி தான் என்ன பண்ணுறது?
அதான் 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 அதான்.
வச்சு வச்சு பேட்டி போடு
ஆ இதை போட்டு
கொடுங்காத்தா கொடுங்காத்தா. ஆ இன்னைக்கு இல்லைப்பா.
ஏப்பா இன்னைக்கு டியூட்டி போலியா? நீ என்ன வேலை பண்ணிருக்கிறியா முன்னாடி?
ஆ
நீ என்ன வேலை பண்ணியிருக்கிற? அது
அது குச்சி,
குச்சியா? எத்தனை மாதம் ஆச்சு?
அது எட்டு மாதம்.
அண்ணா போய் நீ சாப்பிட்டு டீ கொண்டாடுவான்னு நினைக்கிறேன். வச்சு கொண்டாடுறதா வாங்கி வந்துடுறாங்கண்ணா?
வச்சு தான் கொண்டு வரோம்.
வச்சு கொண்டாந்துடணும். அது மாதிரியா இருக்கு. ஆ
காயெல்லாம் நல்லா முத்தி இந்த நாலு நாளைக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே பொறிச்சிருக்கணும்.
பொறிச்சிருக்கோம்.
தொண்ணூறு நாளே உரைச்சிருக்கணுமாண்ணா?
இந்த இந்த பட்டம் வந்து நூறு நாள்.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நாள் இந்த படத்தில் பொறிச்சிருவாங்க.
ஓ இந்த பட்டமா?
ஆமாம், இனிமேல் போடுறது வேணால் வையேசி பட்டமாக இருந்ததுன்னா நூற்றி இருபது நாள் இருக்கணும்.
ஆமாம், இப்போ நூற்றி அஞ்சு நாள் ஆயிடுச்சு வீட்டில்.
வைகாசி பட்டம் நூற்றி இருபது நாள்.
எண்பத்தஞ்சு நாள்லேருந்து நூறு நாளுக்குள்ளே பொறிச்சிருவாங்க.
அதுதான் முளைப்பு வந்துடுது ஏங்கண்ணா?
ஆமாம்,
ஆ முளைப்பு, அதனால தான் முளைப்பு திறன் ஆயிடுது.
அடா அடாடாடா
அந்த வர செடி அது இது
அதனால தான் வரச்செடி ஏக ஒன்றா காட்டில் மழை
ரெண்டு மூட்டை மூணு மூட்டை.
உள்ள தழுங்குனது பூரா முளைச்சிருக்கு கப்புன்னு.
ம் ம் இல்லை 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 இந்த
ஒன்று தழுங்குலியாடுறது பெருசு பொதுவாக இருக்கிறனால.
இல்லை இல்லை,
இந்த கா இந்த கொடியில் இருக்கிறதெல்லாம் தழுங்கிருக்கு.
ஆ அதில் தழுங்கி இருக்கு.
இந்த மாதிரி பிடிங்கி தனியாக போட்டாங்க.
இதெல்லாம் தழுங்கிருக்கு. இந்தா இதெல்லாம் முளைச்சிட்டு இருக்கு.
ஆ
இல்லை தனியாக போட்டுருக்காங்க.
இந்தா.
ஓ இப்போ இப்போ கூட முளைக்குது. இந்த வரச்செடியில் இருக்கிறது பூரா தழுங்கி இருக்குமா?
ம் ம் தழுங்கி இருக்கிறது தழுங்கி இருக்கு.
இது பூரா முளைக்கு.
பாரு விதட்டம் பாரு, பூஞ்சான செடி தனியாக போட்டாங்க.
பச்சை செடியெல்லாம் எப்படி போயிடுச்சுன்னு பாருங்க.
என்னங்க
பச்சை செடியை பாருங்களேன் எப்படி.
அதே பூஞ்சானம் பூஞ்சானம்
பூஞ்சானம்
பூஞ்சானம் பூஞ்சானம் நல்லா நோய்.
பூஞ்சானம் இருந்துருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மூட்டை நின்று
செம்பேன் அதிகமாக விழுந்துருச்சு, தாக்கிருச்சு நிறையா.
நோய் தாக்கிட்டுது.
ஆமாம், செம்பேனுக்கெல்லாம் இந்த ஆந்திரா காய் நூற்றம்பது காய் குறையா இருக்குங்க.
அது மருந்து அடிச்சுனே.
டெபாருக்கு விழுது பாரு.
டேக்கர் எப்போ சாயந்தரம் கொண்டாடுவீங்களா?
டேரக்டர் சாயங்காலம் மூட்டை எடுக்கிறதுக்கு.
ஆ ஓ இது என்ன ரகம்?
நூ இது கதிரி.
கதிரியா ரகத்து பேரா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா அப்புறம் ஏன்னா நீங்கள் இதை இதை போடல?
ஆ
நீ
அது என்ன நாங்கள் அது தெரியல.
இந்த இந்த காய்
இது விழுதோட்டம் பூரா காய இறங்கியிருக்குமா?
விழுதோட. ஆமாம், நூற்றம்பது காய்க்கு முறையாக பிடிக்கும். நல்லா மண் அடைச்சி நீட்டாக கொண்டு வந்தால் நூற்றம்பது காய்க்கு முறையாக பிடிக்கும்.
ஆ ஆ
நாடானிக்கு
என்னமோ செடி இதுங்கே வந்து இருக்கு.
அது என்ன தெரியுது இல்லை. நாளானிக்கு வர இருக்குது.
ஏன் ரொம்ப வர
நாளான்னைக்கு அம்மன் கோயிலா, சின்ன அம்மன் கோயிலா?
நிலக்கடலை அறுவடைங்க. நம்ம வந்து வட்டார வழியில் கடலக்காசு கடலக்காயின்னு சொல்லுவோம், கடலக்காய் செடி விடுங்கன்னு சொல்லுவோங்க. பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம பவானிசாகர் டேம்லேருந்து வர எல்பிபி பாசன பகுதிங்க நம்மளுது இந்த பகுதியில். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து மொதல் போகம்னு சொல்லுவோங்க, ரெண்டு போகம் போடுவோங்க. ஒன்று மார்கழி போவோங்க, அடுத்து வைகாசி போகும். இது மார்கழி மாதம் சாகுபடி செஞ்சது. இப்போது அறுவடைக்கு தயாராக இருந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க அண்ணன். ஒரு சராசரியாக நல்லா விளைச்சல்னு தான் சொன்னாருங்க. காய் நல்லா இருக்குது தம்பி, ஓரளவுக்கு பரவாயில்ல. போட்ட பருப்புக்கு கொஞ்சம் புழக்கமாக செடி முளைச்சிருந்தாலும் கூட ஓரளவுக்கு சராசரியாக நல்லா இருக்குது. என்ன ஆள் கிடைக்கிறதும் சிரமம். ஓரளவுக்கு ஆள் பிடிச்சிட்டோம். ஒரு சாக்கு ஒரு நாம் அப்படியே காமிச்சு ஒரு சாக்கு பொறிக்கிறதுக்கு ஐநூறுரூபா, ஒரு சாக்கு வழி பொறிக்கிறதுக்கு ஐநூறுரூவாயின்னு சொன்னாருங்க. அறுவடை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு நான் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோங்க.
நான் குடி போய் போய் எடுத்துக்கணுங்க அவியில போய் போய் தக்கா போட்டு.
எப்படி பார்த்தீங்களா? அப்போ சின்ன பையனாக இருக்கல எவ்வளோ அழகாக இருந்துருக்கிற இருங்க.
இளமையில் அந்த அழகு நல்லா இருந்தது.
ஆ இன்னைக்கு அப்படி அதே மாதிரி தான் இருக்கிற இன்னைக்குமே.
ஆமாங்க, இன்னைக்கே அப்படித்தான் இருக்குது.
ஐயோ, என்ன அழகுல குறைஞ்சதா?
ஆ
ஆமாங்க, சின்ன பையன்ல அப்படி அழகா இருப்பாங்க. ஓடி ஓடி எடுத்துக்குவேன். நீ குழந்த ஓடி ஓடி எடுத்துக்கிட்டு வச்சிருப்பானுங்க. அங்கே எண்பது ஊர்ல எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போயிருக்குங்க அங்கே விளையாடுறதுக்கு.
<laughs>
அப்போ நல்லா இருப்பாங்க. ஆமாம், எடுத்து எடுத்துக்கிட்டு போய் அந்த புளிய மரத்தடி புத்துரம் காய அதுக்குள்ள உட்காந்துருக்குமுங்க நல்லா.
இது நிழல், இது நிழலுக்கா?
ஆ, இது நெவலுக்கு வந்துக்கிறதுங்க.
ஆஹா, இப்போ சூரிய கிழக்கு இருக்கையில கிழக்கு வச்சுக்கிறது, சூரிய சூரிய மேற்க போனால் மேவர் மாற்றிக்கிறது.
விளக்கு வச்சுக்கிறதுங்க. சூரிய போனால் மேவர் வச்சுக்கிறோம், மேவர் வச்சுக்கிறோம்.
கடலக்காய் உரிக்கிறதுக்கு அருமையான ஒரு நிழல், நிழல் கூட.
ஆமாங்க.
அம்மாலாம் அப்போ நிழல் ஆ சிறுசருக்கு நானும் கடலக்காய் உரிக்க போகணும்ல.
ஆ, அப்புறம் ரெண்டு மூணு கூட்டியாருவாங்க.
செடி பிடிங்கி போட்டு செடி பிடிங்கி கூட்டி எங்கள் அம்மா கூட்டி போவு. ஆமாம், போவையில் போய் காத்தால் பள்ளிக்கூடம் போகிறக்குள்ள போய் ரெண்டு மூணு வாத்தி பிடிங்கி போட்டுறது.
பெரிய சண்டை பண்ணுவாங்க.
ஆ
இங்கே ஒரு பத்து வருஷம் வயல் எல்லாம் போய் பிடிச்சி போட்டு பள்ளிக்கூடம் ஓடணும்.
பள்ளிக்கூடம் ஓடணும் காத்தால் நேரமே.
முப்பது வருஷமா இருக்கணுங்க அங்கே.
அங்கே ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்ம ஊரில் பையனாக இருக்கையில் நேரமே ஆறு மணிக்கு போயிங்கன்னா அம்மா சொல்லிவிடு, தென்னை மரத்து நிழல்ல இது போய் பிடிங்கி போட்டுறாத,
கொஞ்சம் எட்ட போ.
ஆ, என்னப்போ
எட்ட கொஞ்சம் எட்ட போ,
ஆ
வெயில் போய் உட்காந்துருக்கணுங்க.
பிடுங்கிட்டு மறுபடியும் சாப்பிட்டு பள்ளிக்கூடம் ஓடுறது.
அப்புறம் லீவு இருந்த அன்னைக்கு கூட்டியாந்துருவாங்க.
லீவ் அன்னைக்கு கூட்டி வந்துரு.
ம் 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 அப்போல்லாம் நல்லா பாடு விட்டுருப்பாப்புல.
லீவ் அன்னைக்கும் கூட்டியாந்துருவாங்க.
ஆ அண்ணா அன்னைக்கெல்லாம் மாலா வேலை செஞ்சனா.
ம் தண்ணி மோட்டர் விட்டா.
ஐயோ, கவனிச்சு விட மாட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம்,
ஆமாம்.
வேலைக்கு வேலைக்குன்னு கூட்டியாந்துருவாங்க.
வேலைக்கு கூட்டி வந்துடுவாங்க. இது ஒரு அருமையான நிழல் குடைங்க. இது இப்போ கடலக்காய் உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மூணு தென்னை மட்டை வச்சு மேலே அந்த கடலக்காய் செடி, நம்ம கடலக்கொடின்னு சொல்லுவோங்க, அந்த கடல செடி எடுத்து மேலே வச்சுருவாங்க. கொஞ்சம் நிழல் வருமுங்க. அந்த கொஞ்சம் நிழலுக்காக, அதாவது சூரியனோட தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பெருசாகலாம் நிழல் இருக்காதுங்க. அந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்காக இப்போ காலையில் ஒரு ஒம்பது ஒம்பதரை மணிங்கிறனாட்டி இந்த பக்கம் வச்சுருக்கிறாங்க. ஈவினிங் டைம்லாம் பொறிக்க பொறிக்க அப்படி தூக்கி வச்சுட்டே போவாங்க. ஒரு ஒவ்வொரு பத்தியை ஒவ்வொரு பத்தியை தூக்கி வச்சுட்டே போவாங்க. கொண்டு போய் இப்போ நடு மத்தியானத்துக்கு மேலே வச்சுருவாங்க. சாயந்தர நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சைடு வச்சு இந்த பக்கம் சைடுக்கு வந்து கடலக்காய் உரிப்பாங்க. இந்த கடலக்காய் உரிக்கும் போது நாமளே டெம்பரவரியாக செஞ்சக்கூடிய அழகான ஒரு நிழல் குடைங்குது.
ம் அது கூட பண்ணிக்கலாம்.
சரி, அப்போ கிளம்பிட்டாங்கண்ணா, நம்ம சாயந்தரம் சந்திப்போம்.
ஆ சரிய்யா.
சரி, நான் கமிட்டி தான் போகிறேன்.
ஆ சாயங்காலம் பார்க்கலாம். கமிட்டிக்கா?
ஆ, நம்ம சிவகிரி கமிட்டிக்கு தான் போகிறேன்.
ம் சரி சரி சரி.
நீ கடலக்காய் எவ்வளோ ஏலம்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ம் அதிக விலை என்னென்னு பாரு.
அதிக விலை என்ன பார்க்குறேன்.
ஆ சரி, பார்த்துட்டு கூப்பிடு.
ம் சரிங்கண்ணா.
ம்.
ம்.